அவர் கொரடா ஐந்து பேருக்கு கொரடா அவர் இந்த ஐந்து பேருக்கும் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் தலைவர் சம்பவம் மணி ஜி மணி அவர்கள் அவர் ஜி கே மணி அவர்கள் ஐந்து ஐந்து சட்டமன்ற உறுப்பினருடைய தலைவர் இவர் கொரடாவை நீட்டுகின்ற அடியானம் அவர் மூலமாக சபாநாயகருக்கு அறிவித்து திரைவிழா நீக்கலாம் அதில் ஆண் அதிபர் கொடுக்க வேண்டும் நிரவரா தலைவராக ஆண் அதிமையன் கொடுக்க வேண்டும் என்றால் அவர் சபாநாயகமே கொள்ளா கொடுப்பையும் அவருக்கு கொடுத்திருக்கிறேன் கொரடா ஆகிய அவர் அவரை நீக்க வேண்டும் என்று இந்த ஐந்து பேருடைய ஐந்து பேருடைய தலைவராக இருக்கின்ற கௌரவ தலைவர் உழைப்பாளி அவர் கபாநாயகத்தை சுபார்சி செய்வார் தான் நினைக்க முடியும் அப்படின்னு சொல்லுகிறார்கள் அந்த வகையில் அருளே சொல்லிவிட்டார் வந்திருக்கிறார் நான் அவர்களை சொன்னேன் அதனாலே ஆளே நேற்ற மாட்டினாரோ ஞாபகப்படறனாலும் ஆளே ஒருnavbar ஆ சரிங்க चलेंगे சார்ல राव வல சொல்லிட்டங்க உங்க கோமரா கோர ஏர்யா பாக்யா வந்து செல்லுது இல்ல நேத்து நான் நேரா மார்க்கே 9000 கொடுத்தாலும் நிர்வாக கொடுக்குது தானோ பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார் சட்டமன்ற உறுப்பினர் இணை பொதுச் செயலாளர் நிர்வாக குழு உறுப்பினர் ஆகிய மூன்று பொறுப்புகளை பொறுப்போடு செய்து வருகிறார் செய்வார் கட்சியை வழிநடத்துவதற்கு மூன்று பேருக்கு தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு அன்புமணி சொல்றாங்க ஐயா அதாவது தலைவர் பொருளாளர் பொதுச் தான் அதிகாரம் உண்டு நிறுவனருக்கு அப்படியான அதிகாரம் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு சர்ச்சைக்குள் நான் போக விரும்புவது பற்றை மனிதன் தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு முடிவை ஒற்றை மனிதன் தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மதத்தில் மக்களை ஓகல் ஓகல் ஜனங்களுக்காக பாடுபட்டவர்கள் அதாவது இது பொன்று மன வேதனையான அரசு வேதனை பண்ண வேண்டும் அளவு சில செய்திகள் சில செயல்கள் அதைத்தான் செய்கின்றன ஆனாலும் அதையெல்லாம் குறைந்ததை விட்டு தொடர்ந்து நான் இந்த கட்சியை

அன்புமணி அவர்களே நீங்க தான் தலைவர் அறிவிச்சீங்க ஒரே ஒரு தடவை அவர் செயல் தலைவரா இருந்து அவர் இப்ப டெல்லியில தேர்தல் ஆணையத்தோட முறையிட செஞ்சிட்டு இருக்காரு. அது நீங்க இப்ப தலைவரா இருந்து கொண்டறிங்க. நீங்க எப்படி போல தேர்தல் ஆணையத்தோட ப்ராஜெக்ட் செஞ்சு? நான் யாருக்கليا நீங்க தேர்தல் ஆணையத்துக்கு செபத்துக்க வேண்டியது தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்ற கட்சியை நடத்தினேன் இப்பொழுதும் நிறுவனமான நலனாக இது வந்து தேர்தல் நேரத்தில் இன்னும் தமிழக அரசின் நான்கு ஆண்டு கால பணி செயல்பாடுகள் செயல்பாடுகள் எப்படி பார்த்துங்க சார் மூத்த அரசின் இதுவரைக்குமே ஒரு கருத்து நீங்க சொன்னாலும் நல்லா இருக்கும் தமிழக அரசு செயல்பாடு தோறும்

ஏன்னா ஒட்டு மொத்தமாக மகளிர் மாநாடு நடந்தது மயிலர் சேர்ந்தோம் தான் நடந்துட்டோம் மயிலாடு நடத்தல கஞ்சா கட்சியை சேர்ந்த மகளிடம் எல்லா கட்சியையும் சேர்ந்த மகளிடம் மகளிர் மாநாடு கட்சி தலைவருக்கான பதவி வந்து மூன்றாண்டு காலம் ஆனா அவங்க ஜிகே மணி அவர்கள் வந்து நீண்ட காலமாக பயணிகள் இருக்காரு தலைவர் பதவியில் இது

அதற்கு பதில் ஏப்ரல் பத்தாம் தேதி அன்புமணி அவர்களை வந்து செயல் தலைவரை அறிவிச்சு சார் வந்து பேட்டி கொடுக்கும் போது மே இருபத்தி வரைக்கும் தலைவரா ஐயா ஐயா தான் தலைவர்னு அவர் தான் இருக்காருன்னு இருக்காரு இருபத்தி எட்டு வரைக்கும் பதவிக்காலைய முடிஞ்சீங்க முடிஞ்சிச்சு ஐயா ஏப்ரல் ஐயா